ஓம் சரவணபவ. அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு நட்சத்திரங்கள். பொதுவாக நம்மளுக்கு வந்து 27 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த நட்சத்திரங்களை வந்து எப்படி சிறப்பாக இயக்கி வாழ்க்கையில வந்து வெற்றி பெறலாம். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரங்கள் தான் ஒருத்தருடைய பிறப்பு எடுக்கிறோம், ஜென்ம நட்சத்திரம் ஆயிடுது. இந்த நட்சத்திரங்கள் ஒவ்வொரு தசாபுத்திகளை வந்து சந்தித்து கொண்டிருக்குது. இந்த தசாபுத்திகள்லையும் நம்ம வந்து அது நல்ல தசாபுத்தியாகவும் இருக்கலாம், ஒரு சாதகம் இல்லாத தசாபுத்தியாகவும் இருக்கலாம். அனைத்து தசாபுத்திகளையும் இந்த நட்சத்திரங்களை சிறப்பாக இயக்கி வாழ்வை எப்படி வளமாக்கி கொள்வது என்பதை தான் இந்த பதிவில் காண இருக்கிறோம். நாங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணுமா, எதை செஞ்சோம் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான முன்னேற்றம் இல்லை அப்படின்னு சொல்பவரா நீங்கள், இந்த பதிவு உங்களுக்கான பதிவு. பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. பூர நட்சத்திரம் மிக சிறப்பான நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். வாழ்க்கையில வந்து நான் மிகப்பெரிய அளவில் உயரணும் அப்படின்னு நினைப்பவரா நீங்கள், எப்பவும் ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தன்று ஆண்டாள் திருவுருவ சிலைக்கு ஆள் உயர மாலையை வந்து சாற்று வழிபட்டு வரும்பொழுது நீங்க அந்த மாதிரி ஒரு சமுதாயத்துல ஒரு பேர் புகழ் உள்ள அளவுக்கு உங்க வாழ்க்கை தரம் உயரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பூர நட்சத்திரம் அன்று நீங்க எப்பயும் நீங்க வந்து ஆண்டாள் திருப்பாவை நம்ம மார்கழி மாதம் மட்டும்தான் இல்லை, அந்த நாள் 30 நாட்கள் படிப்பது ரொம்ப சிறப்பு. இதற்கு வந்து உரியவரே வந்து ஆண்டாள் தான். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல தான் அந்த அம்மாவுடைய சன்னதியே இருக்கு. அங்கு சென்று ஒவ்வொரு பூரத்தன்றும் வழிபடும் பொழுது உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். சித்தராக ராமத்தேவர் வருவார். அவர் அழகர் மலையில இருக்கார், அவரையும் வழிபடலாம். இவங்க ரெண்டு பேருமே இதுக்கு வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சித்தர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா மனித உருவம் எடுத்து நம்மோடு மனிதர்களாக வாழ்ந்து மகான்களாக ஆனவர்கள் தான் சித்தர்கள். அவங்கள வந்து நம்ம பின்பற்றும் பொழுது நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கும். இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் வந்து குருவுடைய நட்சத்திரத்தை வந்து அவங்க பயன்படுத்தும் பொழுது விசாகம், பூரட்டாதி, அதே போல இவங்களுக்கு வந்து புனர்பூசம், இந்த நட்சத்திர நாட்களில் ஒரு செயல்களை தொடங்க ஆரம்பிக்க பண்ணும்பொழுது அந்த நட்சத்திரக்காரர்கள் இவங்களுக்கு சப்போர்ட்டிவாக ஹெல்ப்பாக இருக்கிறத வந்து நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். எப்போ வந்து எலுமிச்சை பழ சாதம் தானம் தருவது, எலுமிச்சம் பழம் கோயில்களில் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இவங்க வந்து வாங்கி கொடுக்குறாங்களோ, உதிரியாக கொடுக்குறாங்களோ, அவ்வளோக்கு எவ்வளோ இவங்களுக்கு வந்து சிறப்பான பலன்களை வந்து கண்கூடாக காணலாம். 12 ராசிகளுக்கும் உரிய ஒரு எளிமையான ஒரு வாழ்வியல் வழிபாட்டு முறைகளை வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இதை வந்து எல்லாருமே வந்து தொடர்ந்து கடைப்பிடிங்க. உடனே வந்து ஒரு வாரம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு 2 மாதம் கடைபிடிச்சிட்டு இல்லை ஒரு வருஷம் கடைபிடிச்சுன்னா விட்டுறக்கூடாது. தொடர்ந்து உங்கள் வாழ்நாளில் கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் சொல்லியிருப்பேன். இந்த சித்தர்கள் வழிபாடுலாம் நம்ம அந்த இடத்துக்கே போய் நம்ம வழிபட முடியலன்னாலும் நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கண்ணை மூடி ஒரு 10 நிமிடம் குறைந்தது நம்ம தியான நிலையில் அமரும் பொழுது அந்த சித்தர்கள் உடனே வந்து நம்மளை வந்து கனெக்டிவிட்டி ஆயிடுவாங்க. அதை கண்கூடாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது தான், அதை ஆத்மபூர்வமாக நீங்கள் உணரும் பொழுது தான் உங்களுக்கு அதனுடைய ஒரு அருமையே தெரியும். அம்மா இவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இவ்வளோ எளிமையாக கிடைக்குமா அப்படின்றத நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். அதே போல் தானம், அன்னதானம் இருக்கு இல்லையா, எப்போ அன்னதானம் செய்யும் பொழுதும் நீங்கள் சாப்பாடாகவும் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து ஒரு சித்ரா அன்னங்கள் சொல்லக்கூடிய எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், அதே போல் சாம்பார் சாதம், ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருப்போம். அந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்பொழுது ஒரு வாட்டர் பாட்டில், அதே போல் எலுமிச்சங்காய் ஊறுகாய், மேலே வந்து ஒரு 21 ரூபா பணம் வைத்து, அந்த சில்லறை பணம் தான் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் தான் வந்து நம்மளை வந்து சிறப்பாக இயங்க வைக்கக்கூடியவர். சுக்கிரன் தான் அன்றாட செயல்பாட்டுக்கும் நம்மளை ஆக்டிவேஷனோட வைக்க இயங்கும் சக்தியே சுக்கிரன் தான். அந்த அன்றாட வருவாயையும் தனத்தையும் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும். குடும்ப வாழ்க்கை, நல்ல ரிலேஷன்ஷிப்பு, நம்ம வந்து நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃபு, ஒரு மன மகிழ்வு, மன சந்தோஷம், இதற்கெல்லாம் காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் சிறப்பாக இயங்குவதற்கும் இதெல்லாம் வந்து பயன்படும். ஏன்னா தீப வழிபாடும் அதே போல இந்த அன்னதானமும் அதே வந்து நம்மளுக்கு நிறைய நம்ம கர்மா நம்மளை ஆட்கொள்றதுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். நம்மளுக்கு ஒரு பாக்கியம் இருந்தோம், நல்ல தசாபுத்தி இருந்தோம், எங்களுக்கு எந்த ஒரு நீங்கள் எவ்வளோ சொல்றீங்கம்மா, எங்களுக்கு வாழ்க்கையை நாங்கள் எதுவுமே நாங்கள் அடையலை அப்படின்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பின்பற்றுங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே வந்து ஒரு சிறப்பான ஒரு மனநிறைவும் தன்னிறைவான நிலையும் வந்து எளிமையாக பெற்றுக்கொள்வீர்கள். அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.